إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அனைவரும் நன்மைகளை சேகரிக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஜும்மா தினத்தில் அன்று இறைவனுடைய ஆலயத்தில் நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். இதிலே நன்மைகளில் ஒன்று இணைவோம் என்ற தலைப்பில் என்னுடைய சிறு உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹு தாலா மனித சமுதாயத்தை படைத்த நோக்கத்தை பற்றி சொல்லும் பொழுது பல்வேறு இடங்களில் பல்வேறு செய்திகளில் சொல்கிறான். அதில் ஒன்றாக சொல்கிறான், அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லி யப்லுவக்கும் ஐயுக்கும் ஹசன அமலா. நான் மனிதனுக்கு வாழ்வையும் மரணத்தையும் நான் ஏற்படுத்தியிருக்கின்றேன். அந்த வாழ்வையும் மரணத்தையும் நான் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய காரணம் லி எபுலுவக்கும் ஐயுக்கும் ஹசன அமலா, உங்களில் யார் அழகிய அமல்களை செய்யக்கூடியவர், இவ்வுலகத்தில் வாழும் பொழுது தன்னுடைய நேரங்களை நன்மையான காரியங்களில் யார் தன்னை இணைத்துக் கொள்ளக்கூடியவர் என்று உங்களை சோதிப்பதற்காக நான் உங்களுக்கு தேவையான வாழ்வையும் மரணத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறேன் என்று இறைவன் அந்த செய்தியிலே நமக்கு செய்தியாக சொல்கின்றான். உலகத்திலே வாழும் பொழுது நாம் நன்மைகள் செய்கின்றோமா?
நன்மையான காரியங்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடியவராக இருக்கிறோமா, அல்லது நன்மையான விஷயங்களை விட்டு நாம் விலகி நிற்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறோமா என்பதை ஒவ்வொரு நபர்களும் தனித்தனியாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மனிதர்களை பற்றி இறைவன் திருமறை வேதங்களில் சொல்லும் பொழுது வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக இறைவன் ஒரு விஷயத்தை உறுதியாக மனிதனுக்கு விளங்கக்கூடிய விதத்தில் அவன் சொல்ல வேண்டும் என்பதற்காக இறைவன் காலத்தின் மீது சத்தியமிட்டு சொல்கின்றான். இன்னல் இன்சான லஃபி ஹுசூர், அனைத்து மனிதர்களும் நஷ்டத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் கை சேதம் அடையக்கூடியவராக, அவர்கள் தீமைகளை செய்யக்கூடியவராக, நரகத்துக்கு செல்லக்கூடியவராக இருக்கிறார்கள். யாரை தவிர? இல்லல்லதீன ஆமனு வஅமிலு சாலிஹாத், சில நபர்களை தவிர யார் அல்லாஹ்வை நம்பி நன்மையான காரியங்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடியவராக இருக்கிறார்களோ அவர்களை தவிர ஏனைய நபர்கள் அவர்கள் நஷ்டத்திலே இருக்கிறார் என்பதை அல்லாஹு தாலா அந்த வசனத்திலே நமக்கு ஒரு செய்தியாக சொல்கின்றான். இரண்டு செய்திகளை அதிலே பதிய வைக்கின்றான். ஒன்று, அல்லாஹ்வை முழுமையாக நம்ப வேண்டும். அல்லாஹ்வுக்கு எவ்வித இணையும் இல்லாமல் அல்லாஹ் நம்மளை படைத்திருக்கின்றான், அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் நான் வணங்க மாட்டேன் என்ற சிந்தனை நம்முடைய உள்ளத்தில் ஆழமாய் இருக்க வேண்டும். நாம் அல்லாஹ்வை மட்டும் நம்பினால் போதுமா? அல்லாஹ்வை மட்டும் நம் நன்மைகள் செய்யாமல் நன்மையான காரியங்களில் நம்மளை ஈடுபடுத்திக் கொள்ளாமல் அவ்வாறு இருந்தால் போதுமா என்று எண்ணத்தில் வந்துவிடக் கூடாது என்பதற்காக இறைவன் அதனுடைய தொடர்ச்சியிலேயே சொல்கிறான், வஅமிலு சாலிஹாத், நீங்கள் நன்மைகள் செய்யுங்கள், நன்மையான காரியங்களில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் தூதவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் மக்களுக்கு பிரச்சாரம் செய்யும் பொழுது மக்களை ஒன்று திரட்டி சஃபா மலையில் நின்று கொண்டு மக்களுக்கு அழைப்பு தந்து மக்களுக்கு இந்த ஓரிரை கொள்கையை எடுத்து வைக்கும் பொழுது கூட அல்லாஹ்வின் தூதர் இதை இணைத்து சொல்லுகின்றார்கள். மக்களே, இஷ்தரு அன்ஃபுஸகும், உங்களை படைத்த ஒரே இறைவனாக இருக்கக்கூடிய அல்லாஹ்வை மட்டும் வணங்குங்கள், அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் நீங்கள் வணங்காதீர்கள், இணை வைக்கக்கூடிய காரியத்தை நீங்கள் செய்து விடாதீர்கள், அது மிகப்பெரிய பாவம், மறுமை நாளில் நீங்கள் நஷ்டவாளியாக கை சேதம் அடைந்தவராக நீங்கள் மாறிவிடுவீர்கள் என்று சொல்லிவிட்டு அதோடு இணைத்து சொல்லுகின்றார்கள், உங்களை நீங்கள் மறுமை நாளில் நீங்கள் நரகத்திலிருந்து நீங்கள் பாதுகாக்க வேண்டும் என்றால், சுவனத்திற்கு நுழைய வேண்டும் என்றால், இஷ்டரு அன்ஃபுஸகும், ஏதாவது நன்மைகளை செய்து கொள்ளுங்கள். ஏகத்துக்குள் ஏகத்துவ கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒரே இறைவனாக இருக்கக்கூடிய அல்லாஹ்வை மட்டும் நம்ப வேண்டும். அதோடு இணைந்து நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கக்கூடிய நேரங்களில் நன்மைகள் செய்ய வேண்டும். நன்மையான காரியங்கள் காரியங்களில் நம்மளை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் அல்லாஹ்வின் தூதவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் அதிக அதிகமாக தன்னுடைய தோழர்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு செய்தி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களுக்கு பிரச்சாரம் செய்வார்கள், மார்க்கத்தை எடுத்து சொல்வார்கள். மார்க்கத்தை எடுத்து சொல்லும் பொழுது அல்லாஹ்வின் தூதவர்கள் அந்த செய்திகளை சொல்வதற்கு முன்னால் மறுமையை பற்றி தன்னுடைய தோழர்களுக்கு நினைவுபடுத்துவார்கள். மறுமை வாழ்க்கை எப்படிப்பட்டது, மறுமையில் இறைவன் எவ்வாறு விசாரிப்பான், உன்னுடைய விசாரணை எப்படி இருக்கும் என்பதை மறுமையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை எடுத்து சொல்லிவிட்டுதான் அல்லாஹ்வின் தூதர்கள் ஏனைய நன்மையான விஷயங்களை எடுத்து சொல்வார்கள். ஒவ்வொரு நேரத்திலும் அல்லாஹ்வின் தூதுரையில் மறுமையை பற்றி அவர்கள் அதிக அதிகமாக எடுத்து சொல்லப்படும் பொழுது ஒரு நேரத்தில் ஒரு நபி தோழர் அல்லாஹ்வின் தூதவர்களை சந்திக்கின்றார். யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, எப்பொழுதும் எந்த நேரத்திலும் நீங்கள் மறுமையை பற்றி எங்களுக்கு நினைவுபடுத்துகின்றீர்கள், மறுமையை சிந்தனையை எங்களுடைய உள்ளத்திலே ஆழமாக நீங்கள் பதிய வைக்கின்றீர்கள். மத்தா சாழத்துன், அந்த மறுமை நாள் எப்பொழுது வரும்? மறுமை மறுமை என்று சொல்லுகிறீர்கள், அந்த மறுமை நாள் எப்பொழுது வரும்? இன்னும் சில வருடங்களில் அல்லது சில மாதங்களில் சில வாரங்களில் வந்துவிடுமா, அல்லது பல ஆண்டுகளுக்கு பிறகு வருமா என்ற ஒரு நோக்கத்தில் ஒரு எண்ணத்தில் அந்த நபி தோழர் கேட்கின்றார். அல்லாஹ்வின் தூதரிடத்தில் மார்க்கம் சார்ந்த ஒரு நன்மையான விஷயங்களை பற்றி கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நன்மையான விஷயங்களை தெளிவுபடுத்துவார்கள். எவ்வாறு தொழுக வேண்டும், தொழுகையை பற்றி தெளிவுபடுத்துவார்கள். எவ்வாறு தர்மம் வழங்க வேண்டும், எந்த பொருளிலிருந்து தர்மம் வழங்க வேண்டும், யாருக்கு தர்மம் வழங்க வேண்டும், தர்மத்தை பற்றி அல்லாஹ்வின் தூதர்கள் தெளிவுபடுத்துவார்கள். நன்மைகளை பற்றி கேட்கும் பொழுது நன்மையான விஷயங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களுக்கு தெளிவுபடுத்துவார்கள். ஆனால் மறுமையை பற்றி கேள்வி கேட்கும் பொழுது அல்லாஹ்வின் தூதர்கள் அந்த நபி தோழரை பார்த்து கேட்கின்றார்கள், மறுமை நாள் எப்பொழுது வரும் என்று நீ கேட்கின்றார். மா அஅதத்துல்லஹா, அந்த மறுமைக்காக உன்னை நீ தயார்படுத்திக் கொண்டாயா?
இன்றும் வரலாம், நாளையும் வரலாம், நாளை மறுநாள் வரலாம், சில வருடங்களுக்கு வரலாம், பிறகு வரலாம். அந்த மறுமை நாளுக்காக உன்னை நீ தயார்படுத்திக் கொண்டாயா, நீ நன்மைகளை சேகரித்து வைத்துக் கொண்டாயா என்று கேட்கும் பொழுது அல்லாஹ்வின் தூதரிடத்தில் அந்த நபி தோழர்கள் சொல்கிறார்கள், மா அஅத்துலஹா, அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் அந்த அளவுக்கு அதிக அதிகமாக நன்மைகள் செய்யவில்லை, நன்மையான காரியங்களில் எங்களை ஈடுபடுத்திக் கொள்ளவில்லை. அதிக நன்மைகள் செய்யக்கூடிய நபி தோழர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மையான விஷயங்களை தன்னுடைய தோழர்களுக்கு சொல்லிவிட்டால் அந்த தோழர்கள் அதை செய்வதற்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள், அதற்காக நேரங்களை ஒதுக்கக்கூடியவர்கள், தன்னுடைய பொருளாதாரத்தை முழுமையாக செலவு செய்யக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட அந்த நபி தோழர்களை சொல்லுகிறார்கள், நாங்கள் செய்த அந்த நன்மை என்பது நமக்கு மறுமை நாளில் போதும் என்ற எண்ணம் இல்லாமல் இன்னும் அதிகமாக நாங்கள் செய்யவில்லை, நாங்கள் குறைவாக தான் செய்திருக்கிறோம் என்று அந்த நபி தோழர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. மறுமை நாளுக்காக நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த நேரத்தை சரியான முறையில் அதை பயன்படுத்தி கொண்டு நம்மளால் முடிந்த அளவிற்கு அது சிறு அமலாக இருந்தாலும் அந்த அமல்களை செய்வதற்கு நாம் ஆர்வத்தை காட்ட வேண்டும். நம்ம சின்ன அமலு தானே, பாதையில போகுவோம், பிறருக்கு இடையூறு தரக்கூடிய ஒரு கல், ஒரு முள் ஏதாவது ஒன்று கிடக்கும், ஒரு கல்லு தான் என்று நாம் நினைப்போம். அந்த கல்லின் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மைகளை நாம் உணரவில்லை. அந்த கல் தடுக்கி கீழே விழுகலாம், அந்த கல்லின் மூலமாக பிறருக்கு பாதிப்பு ஏற்படலாம், அந்த கல்லின் மூலமாக ஒருவர் மரணிக்கலாம். அந்த கல்லை எடுத்து பிறருக்கு இடையூறு தரக்கூடிய அந்த பொருட்களை எடுத்து நாம் பாதையை விட்டு அகற்றினால் இறைவன் அதற்கு கூட கூலிகளை நமக்கு வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். இறைவன் தன்னுடைய திருமறை வேதத்தில் சொல்லும் பொழுது, லியரவ் அஅமாலக்கும் ஃபமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரை யரா, நீங்கள் அணுவளவு நன்மைகள் செய்தாலும் அதனுடைய கூலியை இறைவன் மறுமை நாளில் அந்த மஹ்ஷர் மைதானத்தில் நீங்கள் நிற்கும் பொழுது, இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் உங்களை விசாரிக்கும் பொழுது இறைவன் அதனுடைய கூலியை உங்களுக்கு வழங்குவான். மறுமை நாள நிகழ்வுகளை பற்றி அல்லாஹ்வின் தூதவர்கள் சொல்கிறார்கள். இடம் பற்றாக்குறையா இருக்கு, அப்படியே கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க, நெருங்கி வந்துருங்க. மறுமை நாளுடைய நிகழ்வுகளை பற்றி அல்லாஹ்வின் தூதவர்கள் சொல்கிறார்கள். மறுமையிலே அல்லாஹு தாலா மனிதனை அழைத்து மனிதனை தனக்கு முன்னால் நிற்பாட்டி அந்த மனிதனிடத்தில் இறைவன் தனித்தனியாக ஒவ்வொரு மனிதனிடத்திலும் அவன் விசாரிக்கும் பொழுது, கேள்விகளை கேட்கும் பொழுது, லைச பைனக வ பைனக துர்ஜமானுன், அல்லாஹ்வுக்கும் அந்த மனிதனுக்கு மத்தியில் எவ்வித திரைகளும் இல்லாமல் தடுப்புகளும் இல்லாமல் நேரடியாக இறைவனிடத்தில் அந்த மனிதன் பேசும் பொழுது, அந்த மனிதனால் ஒண்ணுமே சொல்ல முடியாது, அந்த மனிதனால் தப்பிக்கவே முடியாது. ஃபயன்துர் அன் யமீனிஹி, தன்னுடைய இடது பக்கத்திலே அவன் வலது பக்கத்திலே அவன் திரும்பி பார்ப்பான். ஃபலா யரா இல்லா மா கத்தமே, இந்த உலகத்திலே அவன் எதை சேகரித்து வைத்தானோ அதை தவிர வேறு எந்த ஒன்றும் இருக்காது. நன்மைகளை செய்தால் நன்மையான காரியங்கள் ஒன்று குவிக்கப்பட்டு இருக்கும். ஃபயன்துர் அன் யமீனிஹி, தன்னுடைய இடது பக்கத்திலே அவன் திரும்பி பார்ப்பான். ஃபலா இரா இல்லா மா கத்தமே, அவன் எதை சேகரித்தானோ அதை தவிர வேறு எந்த ஒன்றும் இருக்காது. அவன் தீமைகளை செய்திருந்தால் அல்லது நன்மைகளை செய்திருந்தால் எதை அவன் செய்திருக்கிறானோ அதுதான் அவனுடைய இடது பக்கத்திலும் வலது பக்கத்திலும் இருக்கும் என்பதை அல்லாஹ்வின் தூதர்கள் அந்த மறுமையிலே நடக்கக்கூடிய நிகழ்வுகளை சொல்லுகின்றார்கள். அந்த மறுமை நாளில் நீங்கள் தப்பிக்க வேண்டும் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழருக்கு சொல்லுகிறார்கள், பாரிது பில் அஅமால், தோழர்களே நன்மைகள் செய்வதற்கு நீங்கள் விரைந்து செல்லுங்கள். எனக்கு இன்னும் சில வருடங்கள் இருக்கிறது, இன்னொரு பத்து வருடங்கள் நான் வாழ்வேன், இன்னும் ஐந்து வருடங்கள் வாழ்வேன். அதனால் என்னுடைய நேரங்களை தாமதப்படுத்தி பிறகு நான் செய்து கொள்ளலாம் என்று நீங்கள் எண்ணி விடாதீர்கள். பிறகு நாம் செய்வதற்கு இறைவன் அவகாசத்தை வழங்குவான் என்பதை உங்களுடைய உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்து விடாதீர்கள். நேரங்கள் கிடைக்கும் பொழுது உங்களுடைய வாய்ப்புகளை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த மரண தருவாயில் உங்களுடைய உயிர்களை பிரியும் பொழுது அந்த நேரத்தில் லஅல்லி அமலன் சாலிஹன் ஃபீமா தரக்து, என்னுடைய இறைவா எனக்கு ஒரு குறிப்பிட்ட காலனி அவகாசத்தை வழங்கினால், கால தவணை வழங்கினால், நான் உலகத்துக்கு சென்று நான் எந்த அமல்களை செய்யவில்லையோ, எந்த நற்காரியங்களை செய்யவில்லையோ அந்த நற்காரியங்களை செய்துவிட்டு வருவேன் என்று நீங்கள் அவகாசத்தை கேட்கும் பொழுது, கால தவணை கேட்கும் பொழுது இறைவன் உங்களுக்கு அவகாசத்தை வழங்க மாட்டான், உங்களுக்கு கால தவணையே வழங்க மாட்டான் என்று அல்லாஹ்வின் தூதவரை இறைவன் சொல்வதாக தன்னுடைய தோழர்களுக்கு பதிய வைக்கின்றார்கள். அதனாலதான் அல்லாஹ்வின் தூதர்கள் சொல்கிறார்கள், பாரிது பில் அஅமால், நன்மைகள் செய்வதற்காக உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள், நீங்கள் விரைந்து செல்லுங்கள், நன்மைகளை அலட்சியமாக விட்டு விடாதீர்கள், அற்பமான காரியம் என்று நீங்கள் எண்ணி விடாதீர்கள். ஒவ்வொரு நபித்தோழர்களும் நன்மைகள் செய்வதற்காக தன்னுடைய கவன தன்னுடைய ஆர்வத்தை அதிகப்படுத்திக் கொள்கின்றார்கள். சில நபித்தோழர்கள் வருகின்றார்கள். வஅஹ்லுல் துசூர், ஏழ்மையா இருக்கக்கூடிய செல்வந்தர்கள் கிடையாது, பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள். அந்த நபி தோழர்கள் அல்லாஹ்வின் தூதரத்தில் வந்து சில கோரிக்கையை வைக்கிறார்கள், முறையிடுகின்றார்கள். என்னுடைய யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் ஏழைகள், அவர்கள் செல்வந்தர்கள். சில சஹாபாக்களை குறிப்பிட்டு சொல்லி, இவர்கள் செல்வந்தர்கள், எங்களுக்கு பொருளாதாரம் இல்லை, அவர்களுக்கு பொருளாதாரம் இருக்கிறது. சல்லூன கமானு சல்லி, நாங்கள் தொழுவதை போன்று அவர்கள் தொழுகின்றார்கள். இறைவன் எங்களுக்கு என்ன கூலிகளை வழங்குவானோ அந்த கூலிகளை அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள். வயசூமூன கமா நசூமு, நாங்களும் நோன்பு வைக்கின்றோம், அவர்களும் நோன்பு வைக்கின்றார்கள். நாங்கள் நோன்பு வைத்தால் என்ன கூலிகளை இறைவன் வழங்குவானோ அதே கூலிகளை இறைவன் அவர்களுக்கும் வழங்கி விடுவான். ஆனால் அவர்கள் செல்வந்தர்கள், நாங்கள் ஏழைகள், பொருளாதாரம் பின்தங்கியவராயிருக்கிறோம். எங்களுடைய பொருளாதாரத்தை இல்லாத காரணத்தினால் நாங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மம் செய்ய முடியவில்லை. அவர்கள் செல்வந்தராய் இருக்கிறார்கள், தன்னுடைய பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மத்தை செய்து அதிகம் நன்மைகளை கொள்ளடிக்கின்றார்கள். நாங்களும் நன்மைகளை கொள்ளடிக்க வேண்டும். அதற்கு அல்லாஹ்வின் தூதவர்கள் சில திக்ருகளை சொல்லிக் கொடுப்பார்கள். அவருடைய உள்ளம், அவருடைய சிந்தனை எப்படி இருக்கு? இந்த உலகத்திலே வாழும் பொழுது தன்னுடைய மறுமை வாழ்க்கைக்காக இன்னும் அதிக நன்மைகளை செய்ய வேண்டும், நன்மையான காரியத்திற்கு போட்டி போட வேண்டும், அதற்கு வாய்ப்புகள் எது இருக்குமோ அந்த வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தன்னுடைய ஆதங்கத்தை, தன்னுடைய சிந்தனையை அல்லாஹ்வின் தூதரிடத்தில் முறையிடுகின்றார்கள். எங்களுக்கும் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துங்கள், அந்த வாய்ப்புகள் இருந்தால் அந்த வாய்ப்புகளை நாங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்கின்றோம், நாங்களும் நன்மைகள் செய்கின்றோம், நன்மைகள் செய்வதற்காக எங்களுக்கு நேரங்களை ஒதுக்க வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதரிடத்தில் கேட்கும் பொழுது அல்லாஹ்வின் தூதர்கள் அதற்காக பல வழிமுறைகளை காட்டித் தருகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிகளே இருக்கின்றார்கள். சில முலர் கோத்திரத்தை சார்ந்த சில நபித்தோழர்கள் பள்ளிவாசலுக்கு உள்ளே வருகின்றார்கள். அவருடைய நிலைகள் எப்படி இருக்கிறது? வயிறுகள் ஒட்டிய நிலை, உணவுகள் இல்லாமல் அவருடைய வயிறுகள் ஒட்டிய நிலையில் இருக்கிறது. ஆடைகள் இல்லாமல் ஆடைகள் அரைகுறை ஆடைகள் அங்கும் இங்குமாக கிழிந்த வண்ணமாக இருக்கிறது. அவருடைய போட்டிருக்கக்கூடிய அவருடைய தோளில் ஒரு வாளை தொங்க விட்டு வண்ணமாக பள்ளிவாசலுக்கு உள்ளே வருகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பார்த்து விட்டு தன்னுடைய தோழர்களை விட்டு விட்டு வேக வேகமாக தன்னுடைய வீட்டுக்கு செல்கின்றார்கள். தன்னுடைய வீட்டுக்கு சென்றவுடனே தொழுகையுடைய நேரம் வருகிறது. பாங்கு சொல்ல வெளியே வந்து விட்டு பாங்கு சொல்ல வேண்டும் என்று கட்டளையிடுகின்றார்கள். பாங்கு சொல்லப்படுகின்றது. தொழுகை நடத்த வேண்டும் என்று கட்டளையிட்டார்கள். தொழுகையை முடிக்கின்றார்கள். தொழுகையை முடித்து விட்டு அல்லாஹ்வின் தூதர்கள் அந்த இடத்திலே ஒன்று இணைந்து, பள்ளிவாசலுக்கு வருபவர் யார்? அன்சாரி தோழர்கள் இருப்பார்கள், முஹாஜிர்கள் இருப்பார்கள், வேறு குலத்தை சார்ந்தவர்கள் இருப்பார்கள். ஒட்டுமொத்த நபர்களும் அப்படி கொஞ்சம் முன்னாடி வந்துருங்களேன், இடம் இல்லாதவர்கள் அப்படியே எனக்கு வலது பக்கத்துல இடது பக்கத்துல இடம் இருக்கு, வெளியே போகிடலாம்.
அனைத்து நபர்களும் இருக்கிறார்கள். அன்சாரிகள், முஹாஜிர்கள், ஏழைகள், செல்வந்தர்கள், வேறு கோத்திரத்தை சார்ந்த ஒட்டுமொத்த நபர்களும் அந்த இடத்திலே ஒன்று கூடி இருக்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பார்த்து நாலாவது அத்தியாயத்தில் முதல் வசனத்தை சொல்கிறார்கள். யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் உள்ளதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா. மக்களே, உங்களை ஒரே ஒரு ஆத்மாவிலிருந்து, ஒரே ஒரு தாய் தந்தையிலிருந்து படைத்த அந்த இறைவனை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். இந்த இடத்தில் ஒன்று கூடியவர்கள் அனைவரும் நாம் ஏழைகள் இருக்கலாம், செல்வந்தர்கள் இருக்கலாம், வேறு கோத்திரத்தை சார்ந்தவர் இருக்கலாம், அனைவருமே சகோதரர்கள். யாரிடத்திலும் எவ்வித பாகுபாடு வந்துவிடக் கூடாது. அவர்கள் ஏழைகள், நாங்கள் செல்வந்தர்கள், நாங்கள் உயர்ந்த குலத்தை சார்ந்த சார்ந்தவர்கள், அவர்கள் தாழ்ந்த குலத்தை சார்ந்தவர்கள் என்ற சிந்தனை வந்துவிடக்கூடாது. நாம் அனைவருமே சமமானவர்கள் இறைவனுடைய பார்வையில் என்று பதிய வைத்துவிட்டு இரண்டாவதாக சொல்லுகிறார்கள், யா ஐயுஹன்னாஸ், மக்களே, இத்தகு வாங்தலூர் நப்சின் மா கத்தமத் லிகதீன். அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், இறைவனை நீங்கள் பயப்படுங்கள். இந்த நாளில் இந்த நேரத்தில் நீங்கள் எதை செய்கிறீர்களோ அதனுடைய கூலியை நீங்கள் மறுமை நாளில் பெற்றுக் கொள்வீர்கள். மா தகத்தமத்து மீது உங்களுடைய செயல்களை நீங்கள் முற்படுத்திக் கொள்ளுங்கள், அதனுடைய கூலியை நீங்கள் பின்னால் பெற்றுக் கொள்ளுங்கள். நீங்கள் இந்த நேரத்தில் செய்யக்கூடிய அனைத்து அமல்களுக்கும் இறைவன் மறுமையிலே உங்களுக்கு கூலிகளை வழங்குவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த திருமறை வசனத்தை எடுத்து சொல்லிவிட்டு தன்னுடைய தோழர்களை பார்த்து சொல்கிறார்கள், இவர்கள் முலர் கோத்திரத்தை சார்ந்தவர்கள், ஏழ்மை நிலையில் உள்ளவர்கள், இறைவன் உங்களுக்கு வசதிகளை கொடுத்திருக்கின்றான், உங்களால் முடிந்த அளவிற்கு நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மத்தை வழங்குங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி முடிக்கின்றார்கள். ஒவ்வொரு நபித்தோர்களும் தன்னுடைய வீட்டிற்கு வேகமாக செல்கின்றார்கள். தன்னால் முடிந்த அளவிற்கு, தன்னுடைய சக்திக்கு உட்பட்ட அளவிற்கு. இந்த எனக்கு இடதுபுறத்து வலது இடதுபுறத்துல வந்து வெளியே இடம் இருக்கு, அப்படியே வெளியே போயிடுங்களேன், வெளியே வந்து பாய் போட்டிருக்கிறாங்க. தன்னுடைய சக்திக்கு உட்பட்டு அல்லாஹ்வையும் அந்த நபித்தோழர்கள் செய்கின்றார்கள். ஒவ்வொரு நபித்தோழர்களும் ஒவ்வொரு பொருளாதாரத்தை கொண்டு வந்து நிப்பாட்டி விட்டு, அது ஒரு அன்சாரி தோழர் தன் எடுத்திருக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தை கொண்டு வருகின்றார். அதை தூக்க முடியாமல் தரையில இழுத்து கொண்டு வந்து அல்லாஹ்வுடைய தூதர்களுக்கு முன்னால் வைக்கின்றார்கள். அவருடைய சிந்தனை என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், இப்பொழுது நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து செயல்களுக்கும் இறைவன் மறுமையிலே உங்களுக்கு கூலிகளை வழங்குவான். உங்களுடைய மறுமை வாழ்க்கைக்காக உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள், நன்மைகள் செய்வதற்காக உங்களை முற்படுத்திக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது ஒவ்வொரு நபித்தோழர்களும் தனக்கு கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர்கள் முற்படுத்தி செல்லக்கூடிய செய்திகளை நாம் பார்க்கலாம்.
இப்படி அதிக அதிகமான நன்மைகளை பற்றி இறைவன் நமக்கு பல்வேறு இடங்களில் திருமறை வசனங்களை எடுத்து சொல்லக்கூடியவனாக இருக்கிறான். அதில் ஒன்றாக தான் நம்முடைய ஜமாத்தின் சார்பாக பல்வேறு நன்மைகளை செய்வோம். மக்களுக்கு நன்மையை நாட வேண்டும், மக்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டும் என்பதற்காக பல முயற்சியில், பல கட்டங்களில், பல வழிகளில் பிறருக்கு உதவக்கூடியவராக இருப்போம், பிறருக்கு மார்க்கத்தை நாம் எடுத்து சொல்லக்கூடியவராக இருப்போம். அதில் ஒன்றாக தான் நம்முடைய கிளையின் சார்பாக இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாளை இல்லாமல் அடுத்த சனிக்கிழமை இந்த ஓரிரு கொள்கையை பிறருடைய மக்களுக்கு எடுத்து வைக்க வேண்டும். பிறருடைய மக்கள் இந்த ஓரிரு கொள்கையை தன்னுடைய வாழ்க்கை நெறியாக ஏற்று அவர்கள் மறுமை நாளில் சுவனத்திற்கு செல்ல வேண்டும் என்பதற்காக இஸ்லாம் ஒரு இனிய மார்க்க நிகழ்ச்சியும் ஏற்பாடு செய்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு ஒரு பொது நலத்தோடு இருந்தார்களோ, தான் மட்டும் மறுமை நாளில் சுவனத்திற்கு சென்றால் போதும் என்ற சிந்தனை இல்லாமல் நம்மளை சார்ந்து இருக்கக்கூடியவர்கள், நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய நபர்களுக்கு எப்படியாவது இந்த மார்க்கத்தை எடுத்து வைக்க வேண்டும், அவர்களும் இந்த ஓரிரை கொள்கை விளங்கி மறுமை நாளில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். மக்காவில் யாரை சந்திக்கிறார்களோ அவர்களுக்கு இஸ்லாத்தை எடுத்து சொல்வது. அபூதர் ரலியல்லாஹு அவர்கள் தன்னை சந்திக்க வருகின்றார்கள், அவர்களுக்கு இஸ்லாத்தை எடுத்து சொல்வது. தாயிஃப் நகருக்கு அல்லாஹ்வின் தூதர்கள் செல்கின்றார்கள், அங்கே இஸ்லாத்தை எடுத்து சொல்வது. அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை விட்டு வெளியே வந்து இருப்பார்கள், யாரெல்லாம் ஹஜ்ஜிக்காக வேண்டி வரக்கூடியவராக இருக்கிறார்களோ அவர்களை சந்தித்து அந்த குலத்தார்களுக்கு இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்லக்கூடியவராக இருந்தார்கள். நம்மளால் அவரால் சொல்ல முடியவில்லை என்றாலும் நம்முடைய சக்திக்கு உட்பட்டு இந்த ஓரிரை கொள்கையை மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் நம்மளால் முடிந்த அளவிற்கு இந்த இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் இந்த நிகழ்ச்சியை நம்முடைய கிளையின் சார்பாக ஏற்பாடு செய்து ஒவ்வொரு மக்களுக்கும் அழைப்புகளை தரக்கூடியவராக இருக்கிறார்கள். அந்த அழைப்புகளை தரும் பொழுது, இந்த செய்திகளை எடுத்து வைக்கும் பொழுது இரண்டு விதமாக நாம் கவனிக்கணும். ஒன்று உடல் உழைப்பு, மற்றொன்று பொருளாதாரம். தன்னால் முடிந்த அளவிற்கு சில நபர்கள் தன்னுடைய உடல் உழைப்புகளை தரக்கூடியவராக இருப்பார்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கியவராக இருப்பார்கள். இன்னும் சில நபர்கள் பொருளாதாரம் நிறைந்தவராக இருப்பார்கள், அவர்களால் உடல் உழைப்புகள் தர முடியாமல் இருக்கும். இவர்கள் இரண்டோரும் ஒன்றாக இணைந்தால்தான் அந்த பணிகளை சரியான முறையில் செய்ய முடியும் என்பதை நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் பல்வேறு சஹாபாக்கள் போருக்கு தயாராக இருப்பார்கள். ஆனா அவரிடத்தில் பொருளாதாரம் இருக்காது, வாகனம் இருக்காது, கவச உடைகள் இருக்காது. இன்னும் சில சஹாபாக்களிடத்தில் பொருளாதாரம் இருக்கும், வாகனம் இருக்கும், கவச உடைகள் இருக்கும். அல்லாஹ்வின் தூதர்கள் அவர்களுக்கு சொல்வார்கள், உங்களுடைய பொருளாதாரத்தை அவர்களுக்கு கொடுத்து நீங்கள் உதவுங்கள், இரண்டு பேருமே நன்மைகளை இணைய வேண்டும், இரண்டு பேருமே நன்மையான காரியங்களில் ஒன்று இணைய வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வின் தூதவர்கள் அந்த போருக்கு செல்லக்கூடியவருக்கும் சொல்வார்கள். யாரெல்லாம் போருக்கு வர முடியாமல் இருப்பார்களோ அவர்களுக்கும் அந்த அறிவுரையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அந்த அடிப்படையில் நம்மளால் முடிந்த அளவிற்கு பிறருக்கு பிரச்சாரத்தை எடுத்து வைக்கலாம். நம்மளை சார்ந்து இருக்கக்கூடிய நபர்கள் இந்த இஸ்லாத்தை பற்றி பல்வேறு சிந்தனையில் தவறான ஒரு கண்ணோட்டத்தில் இருக்கக்கூடியவராக இருப்பார்கள். அவர்களுக்கு இந்த மார்க்கத்தை முழுமையாக எடுத்து வைத்து அவர்களும் நேர்வழி கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு அழைப்புகள் தரலாம். அதை சார்ந்து இருக்கக்கூடிய பல்வேறு நிகழ்வுகள் இருக்கு, அதற்கு நம்முடைய உழைப்புகளை தரலாம். அதே நேரத்தில் நம்முடைய பொருளாதாரமும் இருக்கு. நம்முடைய ஜும்மாவுடைய வாலி வசூலே இன்ஷா அல்லாஹ் அந்த இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் நிகழ்ச்சிக்காக தருவதற்காக தயாராக இருக்கிறார்கள். அதே போன்று இந்த வாளில் போடாமல் நான் தனிப்பட்ட முறையில் ஏதாவது ஒன்றை நான் பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன். அவருடைய உணவுக்கு அல்லது வேறொருடைய பொருளாதாரத்துக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடியவர்கள் தனியாக நிர்வாகத்தை சந்தித்து உங்களுடைய பொருளாதாரத்தை கொடுத்து அதனுடைய பில்லுகளை நீங்கள் தனியாக வாங்கிக் கொள்ளலாம். இது இறைவனுக்காக நாம் செய்யக்கூடிய ஒரு பணி என்பதை உள்ளத்தில் ஆழமாக வைத்துக்கொண்டு இது நன்மையான விஷயம். இந்த நன்மைகள் செய்வதற்காக நாம் அனைவருமே முயற்சிகள் செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி அகமதிலையும் திருமதிலையும் இடப்படக்கூடியதாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், குலு வ தஸத்தக்கு, நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள். உங்களுக்கு நான் பொருளாதாரத்தை வழங்கிவிட்டேன். அந்த பொருளாதாரத்தை அதன் மூலமாக நீங்கள் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யுங்கள். நீங்கள் உணவுகளை உண்ணுங்கள், நீங்கள் அதை குடியுங்கள், அந்த பானத்தை அதன் மூலமாக நீங்கள் குடியுங்கள். ஆனால் அதே நேரத்தில் சத்தக்கு, நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலும் நீங்கள் தர்மத்தை செய்யக்கூடியவராக இருங்கள். அல்லாஹ்வுடைய பாதையில் நீங்கள் தர்மத்தை செய்யும் பொழுது தற்பெருமை இல்லாமல், ஆணவம் இல்லாமல், அகங்காரம் இல்லாமல் நீங்கள் இறைவனுடைய பாதையில் தர்மத்தை செய்யுங்கள். மசூலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹி, அல்லாஹ்வுடைய பாதையில் நீங்கள் தர்மத்தை செய்யும் பொழுது அந்த தர்மத்திற்கு அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய ஒரு உதாரணம், ஒரு தானியம், ஒரு நெல்லை நடுகின்றோம். அந்த ஒரு நெல் மூலமாக ஏழு கதிர்களை பெறுகின்றோம். ஏழு கதிர்களையும் ஏழுநூறு தானியத்தை பெறுகின்றோம். உதாரணமாக ஏழுநூறு ஏழுநூறு விட அதிக அதிகமாக இறைவன் அதிக அதிகமாக நன்மைகளை வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். நாம் ஏங்க செய்ய வேண்டும்? அவங்க அவங்களுடைய வேலைகளை செய்கிறாங்க அப்படி என்று ஒரு அலட்சியமாக இருந்தால் இதனுடைய நன்மைகளை நாம் பெற முடியாது. நம்முடைய மரணம் வருவதற்கு முன்னால் அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது, வ அன்ஃபிக்கும் மிம்மா ரஸக்னாகும், நான் உங்களுக்கு செல்வத்தை வழங்கிவிட்டேன். ஒருவருக்கு குறைவாக, ஒருவருக்கு அதிகமாக, யாருக்கும் செல்வம் இல்லை என்று சொல்லவே முடியாது. ஒருவர் செல்வந்தராக இருக்கலாம், ஒருவர் ஏழையாக இருக்கலாம், ஒருவருக்கு குறைவாகவும் ஒருவருக்கு அதிகமாகவும் நான் செல்வத்தை வழங்கிவிட்டேன். அந்த செல்வத்தை மிம்மா ரஸக்னாஹும் மின் கபுலி ஐயக்கத்தி அஹதத்துல் மௌத், உங்களில் மரணம் வருவதற்கு முன்னால் நீங்கள் வழங்கி விடுங்கள். நான் இப்பொழுது உயிரோடு இருக்கிறேன், இதற்கு பிறகு அசருக்கு அல்ல மக்ரிபுக்கு இஷாவுக்கு அல்ல நாளை நாளை மறுநாள் அடுத்த வாரம் அடுத்த மாதங்கள் அடுத்த வருடங்கள் நான் உயிரோடு இருப்பேன் என்று சொல்ல முடியுமா? அதற்கு உத்தரவாதம் தர முடியுமா? நீங்கள் மரணிப்பதற்கு முன்னால் உங்களால் முடிந்த அளவிற்கு உங்களுடைய பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய பாதைகள் வழங்குங்கள் என்று இறைவன் அந்த வசனத்திலே சொல்கின்றான். அதை நினைவில் வைத்துக் கொண்டு நம்முடைய மறுமை வாழ்க்கைக்காக இந்த நன்மையான விஷயங்களை நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தஆலா அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.